தருகின்ற மிகப்பெரிய அருள். ஜாகிலிய கால மக்கள் பெண் குழந்தை பிறந்து விட்டால் முகத்தில் மாற்றம் விளங்கும். பெண் குழந்தைகளை கொலை செய்தார்கள். பி ஐ தம்பின் குத்திலத். நாளை மறுமையில் பெண் குழந்தைகள் நீங்கள் என்ன பாவம் செய்ததினால் உலகத்தில் கொல்லப்பட்டீர்கள் என்று விசாரிக்கப்படுவார்கள். ஜாகிலிய கால மக்கள் கொலை செய்தார்கள். பெண் குழந்தை பிறந்துவிட்ட செய்தி கிடைத்தால் முகமெல்லாம் மாறிவிடுகிறது, கவலை முகத்தில் பற்றிக் கொள்கிறது. அதனுடைய எச்ச சொச்சங்கள் இன்றும் எமது சமுதாயத்தில் இருக்கிறது. மறுமையில் நமக்காக அல்லாவிடம் வாதாடக்கூடியது பெண் குழந்தைகள். பின்னாடி சொல்கிறேன். இன்றைக்கும் எமது சமுதாயத்தில் அந்த பழக்கத்தின் வடிவங்களில் மாற்றம் இருந்தாலும் அந்த உணர்வுகள் இன்றும் எமது சமுதாயத்தில் கேவலமான பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. திருமணம் முடித்தவர்களுக்கு மகப்பேற்று வந்துவிட்டால் விஓஜியிடம் சென்று ஸ்கேன் பண்ணுகிறார்கள். ஸ்கேனில் பெண் குழந்தை என்று தெரிந்துவிட்டால் யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். ஆண் குழந்தை என்றால் ஆண் குழந்தை என்று எல்லோரிடமும் சொல்கிறார்கள். காரணம், ஆணுக்கொரு அளவுகோலும் பெண்ணுக்கொரு அளவுகோலும் இந்த சமுதாயம் வைத்திருக்கிறது. ஹதியா எடுப்பதற்காய் பலர் அலைந்து தருவார்கள், கஷ்டப்படுகிறார்கள், மறுப்பதற்கில்லை. ஆனால் அவர்கள் வந்தவுடன் சொல்கிற வார்த்தை, எனக்கு ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். ஏன் அதை முற்படுத்துகிறார்கள்? இந்த சமுதாயம் பெண் குழந்தைகளை பாரமாக பார்க்கிறது, கஷ்டமாக பார்க்கிறது. இப்பொழுதும் அந்த ஜாகிலிய காலத்தின் எச்ச சொச்சங்கள் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இமாம் அஹ்மத் அவர்கள் ஒரு விடயத்தை பதிவு செய்கிறார்கள். அல் அம்பியா ஹும் ஆபாஉல் பனாத். நபிமார்கள் அவர்கள் பெண் குழந்தைகளின் தகப்பனார்கள். நபிமார்கள் அதிகமான நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்ததெல்லாம் பெண் குழந்தைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்கிறாரோ, நல்ல முறையில் வளர்க்கிறாரோ, குன்னலஹு ஹிஜாபம் மினன்னார், நாளை மறுமையில் அந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் இந்த பெற்றோர்கள் நரகத்தில் விழவிடாமல் தடுப்பு சுவராக இருப்பார்கள். அல்லாஹ்விடம் பரிந்து பேசுவார்கள். யா அல்லாஹ், எனது பெற்றோர்கள் என்று அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்பார்கள். ஆண் குழந்தைகளுக்கு கிடையாது இந்த சிறப்பு, பெண் குழந்தைகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. சஹீஹ் முஸ்லிமில் வருகிற செய்தி, ஆயிஷா நாயகி அவர்கள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண்மணி இரண்டு கைகளிலும் இரண்டு பெண் குழந்தைகளோடு வருகிறார்கள். இரண்டு நாள் ஒன்றுமே சாப்பிடவில்லை, கடுமையான பசியோடு இருக்கிறார்கள். ஏதும் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். கேட்ட நேரத்தில் ஆயிஷா நாயகி வீட்டுக்குள் தேடி பார்க்கிறார். மூன்றே மூன்று ஈத்தம்பழம் இருக்கிறது.
எடுத்து போய் அந்த பெண்ணிடம் கொடுக்கிறார். இரண்டு குழந்தைகளுக்கும் இரண்டை கொடுத்து விட்டு மீதி ஒன்றை தான் சாப்பிடுவதற்காய் இரண்டாய் கிழிக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் பசியோடு வேகமாக சாப்பிட்டு விட்டு தாயின் முகத்தை பார்க்கிறது. தாய் தனக்கென்று வைத்திருந்ததை இரண்டாக பிரித்து குழந்தைகளுக்கு கொடுக்கிறார்கள். கொடுத்தவுடன் ஆயிஷா நாயுடைய உள்ளம் மிக கவலை அடைகிறது. தாய் பசியோடே திரும்பி விடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு வந்தவுடன் உடனடியாக சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, கவலையாக இருக்கிறது, கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த தாய் செய்த செயல் அவளை சுவர்க்கத்துக்கு நுழைவிக்கலாம். ஒரு ஈத்தம்பழத்தை தனது பெண் குழந்தைகளுக்கு இரண்டாக பீத்துக் கொடுத்த செயல் சுவர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு வழியாக அல்லாஹு தாலா ஆக்குகிறான். இதெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு வந்த சிறப்புகள். நாளை மறுமையில் இந்த பெண் குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இறைவனிடம் சிபாரிசு செய்யும்.